Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நார்த் இந்தியன் ஸ்பெஷலான கட்டல் சப்ஜி தாங்க பார்க்க போகிறோம். பலாக்காய் வச்சு ஒரு கிரேவி பண்ணுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மட்டன் டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கும் மட்டன் மாதிரி தாங்க இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்டான பலாக்காய் கிரேவி நான்வெஜ் டேஸ்ட்டில் எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பலாக்காய் மரத்துலேருந்து பலாக்காயை வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த கிரேவிக்கு எப்பவுமே பலாக்காய் வந்து சின்ன சைஸ் உள்ள பலாக்காய் தாங்க யூஸ் பண்ணணும். அதாங்க இந்த கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன சைஸில் இருக்கிற பலாக்காயை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பலாக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. கையில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணும்போது அந்த பலாக்காயிலேருந்து வர பால் வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்குங்க. அப்புறம் நம்ம கை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த பலாக்காய் வந்து இது மாதிரி 4 பகுதியாக கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த தோல் பகுதியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. தோல் ஃபுல்லாக ரிமூவ் பண்ண பிறகு இப்போ இந்த காயில் இருக்க சென்டரில் இருக்கிற அந்த தடிமனான பகுதியை வந்து கட் பண்ணி போட்டுருங்க. அது நமக்கு தேவையில்லைங்க. எல்லா பீசஸ்லேருந்தும் அந்த சென்டரில் இருக்க தடிமனான பகுதியை கட் பண்ணி போட்டுட்டு இது மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது போல் மீடியம் ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. இல்லைனாக்கா அந்த காய் வந்து கருக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த பலாக்காய் வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்துட்டு இந்த காய்க்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காய் வேகிறதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம குக்கரோட மூடி போட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இந்த தண்ணியிலேருந்து இந்த காயை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. மறுபடியும் நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஆல்ரெடி நம்ம வேக வச்ச பலாக்காயை வந்து சேர்த்துட்டு ஷேலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாற வரைக்கும் இந்த காயை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி வதக்கி செய்யும்போது இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் கொஞ்சம் ஷேலோ ஃப்ரை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த காயோட கலர் நல்லா மாறி கொஞ்சம் ப்ரௌன் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஹோல் கரம் மசாலான 2 பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனஸ்லாம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஜீரா சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டுங்க. இந்த கிரேவி கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாக இருந்தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தண்டு சேர்த்துக்கோங்க. இந்த தண்டு வந்து இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த கொத்தமல்லி தண்டை வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் நல்லா ப்ரௌனாக மாறிடுச்சுங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கும் போதுங்க இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா ஃபுல்லாக வதங்கினதுக்கப்புறம் அந்த சப்ஜிக்கு தேவையான மசாலா பொருட்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க.
ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மசாலா பொருட்கள்லாம் நல்லா வதங்கி சைடில் வந்து எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்தா பலாக்காயை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. மசாலா ஃபுல்லாக இந்த பலாக்காயில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து இந்த பலாக்காய் வேக வச்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த பலாக்காய் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சுங்க. இந்த பலாக்காய் வேகத்தில் டைம் ஆகாதுங்க. இந்த கிரேவியில் வந்து எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வைக்கலாங்க. 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம கிரேவி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மேத்தி கையில் இது போல் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த கசூரி மேத்தியை சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ செம்மையான டேஸ்ட்டில் வந்து கட்டல் சப்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது உங்களோட ஃபேவரட் சப்ஜி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.